ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். பிடி BRTE பணி நியமனம் தொடர்பான மிக மிக முக்கியமான தகவல் ஒன்று வெளியே இருக்குது. அது என்னங்கிறத இந்த வீடியோவில் முழுசாக பார்த்துடலாம். அது மாதிரி நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த அப்டேட்டையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிடி BRTE பணி நியமனத்தை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு துறை வாரியாக ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட் ஆல்ரெடி வெளியிட்டாங்க. இதில் இங்கிலீஷ் டிபார்ட்மெண்ட்டுக்கு ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்டை வித்ட்ரா பண்ணிவிட்டு இப்போ மறுபடியும் வந்து பார்த்தோன்னா அதே ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்டை வெளியிட்டிருக்காங்க. ஹிஸ்ட்ரிக்கும் தமிழுக்கும் தனியாகவும் மற்ற ஏழு சப்ஜெக்ட்டுக்கு இப்போ பின்னாடியும் வந்து அவங்க வந்து ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்டை வெளியிட்டிருந்தாங்க. இப்போ இதில் என்ன விஷயம் அப்படின்னா, இந்த ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்டை யூசர் டிபார்ட்மெண்ட்டுக்கு அனுப்ப டிஆர்பி முடிவு செய்துள்ளது. இதிலிருந்து யூசர் டிபார்ட்மெண்ட்டுக்கு போச்சு அப்படின்னா அடுத்து கவுன்சிலிங் நடத்தப்பட்டு பணி நியமனங்கள் மேற்கொள்ளப்படும். ஆனால் இதை யூசர் டிபார்ட்மெண்ட்டுக்கு அனுப்பக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இன்எலிஜிபிள் டு எலிஜிபிள் கேண்டிடேட் மறுபடியும் வந்து பார்த்தோன்னா பிரச்சனை பண்ணுறாங்க. அதாவது எங்களுடைய பேரையும் இன்க்ளூட் பண்ணி தான் நீங்கள் செலெக்ஷன் லிஸ்ட்டை யூசர் டிபார்ட்மெண்ட்டுக்கு அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து பார்த்தோன்னா சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் டிஆர்பி என்ன முடிவு எடுத்திருக்காங்க அப்படின்னா, அவ்வளோதான், ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்டு வெளியிட்டாச்சு, அதை நாங்கள் யூசர் டிபார்ட்மெண்ட்டுக்கு அனுப்ப தான் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தைரியமாக இந்த முடிவை வந்து எடுத்திருக்கிறாங்க. அதனால் இந்த வாரத்திற்குள்ளாக யூசர் டிபார்ட்மெண்ட்டுக்கு இந்த ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்டை டிஆர்பி அனுப்ப போகிறது. அதுக்கப்புறம் அடுத்த கட்ட ப்ராசஸ்க்காக கால் லெட்டர் வரும். கண்டிப்பாக கவுன்சிலிங் அப்படிங்கிறது நடக்கும். அதனால் இதுதான் இப்போ இருக்கக்கூடிய முக்கியமான செய்தி. யூசர் டிபார்ட்மெண்ட்டுக்கு தான் அனுப்ப போகிறாங்க. பட் இதை வந்து இந்த இன்எலிஜிபிள் கேண்டிடேட் வந்து வேணாம், அனுப்பக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ என்ன நடக்குன்றதை பொறுத்து இருந்து பார்க்கலாம். மேலும் இது மாதிரியான டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சம்மந்தமான உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்களை தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த அப்டேட்டையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். நன்றி.